வணக்கம் சிம்ம ராசி அன்பர்களே, இது உங்களுடைய ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத ராசி பலன். உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் வீட்டில் கேதுவும், ஏழாம் வீட்டில் சனி பகவான், எட்டாம் வீட்டில் ராகு, பத்தாம் வீட்டில் செவ்வாய் குரு, பன்னெண்டாம் வீட்டில் சூரியன் சுக்கிரன் புதன். அதாவது இது பேர் ஆதித்ய புத சேர்க்கை சொல்லுவாங்க. சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டில் இருந்தாலும் ஆகஸ்ட் ரெண்டுக்கு அப்புறமா சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கே வந்து அமர்ற காரணத்தினால பலவிதமான யோகங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. சுக்கிரன் உங்களுடைய ராசியிலேயே இருக்கும் நேரமானது போஜன சுகம், சயன சுகம் மற்றும் மன அமைதி கிட்டும். கேது உங்களுடைய இரண்டாம் வீடு ஆன தனம் வாக்கிய ஸ்தானத்தில் இருக்கிற இந்த நேரத்தில் கொஞ்சம் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் அதிகரிக்கும். ஏதாவது லக்கை பேஸ் பண்ணி ஏதாவது ஒரு கேமோ அல்லது பங்கு சந்தை போன்ற விஷயத்தில் இன்வால்வ் ஆகினீங்கன்னா லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏழாம் வீடான அந்த களத்திர ஸ்தானம் அங்கே சனி பகவான் அமர்ந்திருக்கும் இந்த நேரமானது தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள் அதிகரிக்கும். உங்கள் பேரில் இருக்கிற வழக்குகள் ரொம்ப நாளாக நிலுவையில் இருந்தாலும் இப்பொழுது நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் ஒரு திருப்பத்தை கொண்டு வரும். வீட்டில் கொஞ்சம் சுப நிகழ்வுகள்லாம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தொழில் காரணமாக வெளிநாடு சென்று வேலை செய்யும் யோகம் கைகூடி வரும். ஆனால் குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கும் சூழ்நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குருவும் செவ்வாயும் சேர்ந்து பத்தாம் வீட்டில் இருக்கிற இந்த நேரம், அதாவது இதை வந்து கேந்திரங்களில் இருக்கக்கூடிய கிரகம் சொல்லுவாங்க. ஒன்று நாலு ஏழு பத்து. ஆக இந்த பத்தில் ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து இருக்கிற இந்த நேரமானது குரு மங்கள யோகம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இதனால் சௌபாகியம், செல்வம், சம்பத்து, வீரம் எல்லாமே நிறைஞ்சிருக்கும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதை திறம்பட செய்து முடிப்பீங்க இந்த காலகட்டத்தில். ஆகஸ்ட் ரெண்டுக்கு அப்புறமா சுக்கிரன் உங்களுடைய ராசி அதிபதி, அதாவது ஒன்றாம் இடத்திலேயே வந்து இருக்கிற நேரம். அந்த சூழ்நிலையில் ஒன்றில் சுக்கிரனும் பத்தில் குரு செவ்வாயும் சேர்ந்திருக்கும் நேரமானது உங்களுக்கு பல வீழ்ச்சியான காலகட்டத்திலிருந்து வெற்றி நிலையை கொண்டு செல்லும் ஒரு ராஜயோகங்களாக அமைந்திருக்கிறது. சிம்மராசி அன்பர்களே, குரு பத்தாம் வீட்டில் அமர்ந்திருக்க வேலை இடத்துல ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதன் விளைவாக சம்பளத்தில் நீங்கள் ஒரு ப்ரொமோஷன் வாங்கியிருப்பீங்க, இல்லைன்னா ஒரு மேல் பதவி வேறு ஏதாவது வாங்கி அங்கே நகரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும் பொழுது சம்பளத்தில் பெரிய உயர்வு இருக்காது. அதனால் நீங்கள் கொஞ்சம் நஷ்டப்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கிறது. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் உங்களுக்கு நிறைய மன நிம்மதி கொடுக்கும் விஷயங்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக காத்துட்ருக்கு. மொத்தத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதமானது மிகவும் அற்புதமான மாதமாக அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.